செய்திகள் தமிழகத்தில் நாளை நீலகிரி மற்றும் கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனம் முதல் மிக கனமழையும் தேனி தென்காசி செங்கல்பட்டு திருவள்ளூர் சென்னை ராணிப்பேட்டை காஞ்சிபுரம் வேலூர் விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது மழைநீர் வடிகால் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார் மக்கள் வசிப்பிடங்களுக்கே அதிகாரிகள் சென்று அரசின் சேவைகளை வழங்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தொடங்கப்பட்ட ஒரே நாளில் தமிழகம் முழுவதும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் மனுக்கள் பெறப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் பக்தர்கள் தரிசனத்தை விரைவுபடுத்துவது தொடர்பாக அமைச்சர்கள் ஏவா வேலு அவர்கள் சேகர்பாபு அவர்கள் மற்றும் அதிகாரிகள் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர் கீழடி ஆய்வறிக்கையை திருத்த முடியாது என்று அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார் தைலாபுரம் வீட்டில் ஒட்டு கேட்கும் கருவி பொருத்தியது யார் என்பது இரண்டு நாளில் தெரியும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் பெயர் சூட்டிய நாளான ஜூலை பதினெட்டாம் தேதியாகிய நாளை தமிழ்நாடு நாளாக கொண்டாடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது யூஜிசி நெட் தேர்வு முடிவுகள் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிடப்படும் என்று தேசிய தேர்வு முகமை தகவல் தெரிவித்துள்ளது திமுக பொருளாளர் டி ஆர் பாலு அவர்கள் தொடர்ந்த அவதூறு வழக்கில் அண்ணாமலை அவர்கள் கோர்ட்டில் ஆஜரானார் சங்கரன்கோவில் நகராட்சி தலைவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அடுத்த முப்பது நாளில் தமிழ்நாட்டில் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் பேரை திமுக உறுப்பினர்களாக சேர்க்க இலக்கு என்று முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் மாநிலங்களின் இறப்பு பதிவுகளை சேகரித்து அதில் மரணமடைந்த ஒரு கோடியே இருபது லட்சம் பேரின் ஆதார் எண்கள் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் கோரிக்கையை தொடர்ந்து பறக்கும் ரயில் சேவை விரைவில் மெட்ரோ நிறுவனத்திடம் ஒப்படைக்க உள்ளதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர் எட்டாம் வகுப்பு தனித் தேர்வர்களுக்கான பொதுத் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கு இன்று கடைசி நாளாகும் மேலும் எட்டாம் வகுப்பு தனித் தேர்வர்களுக்கு பொதுத் தேர்வு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை கோவை தஞ்சாவூர் மதுரை ஆகிய நான்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் அதிநவீன மருந்தியல் பரிசோதனை ஆய்வகங்கள் அமைப்பதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இதன் காரணமாக இன்று முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை வட கடலோர மாவட்டங்களில் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐந்து ரூபாயாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெளியின் விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் நூற்றி இருபத்தி நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறு கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது மயிலாடுதுறை மாவட்டத்தில் நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான எட்டு புதிய திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் மூலம் புத்தாக்க கண்டுபிடிப்பு கண்காட்சியை திறந்து வைத்து பள்ளி மாணவர்களின் புத்தாக்க கண்டுபிடிப்புகளை பாராட்டி அமைச்சர் அன்பரசன் அவர்கள் காசோலையை வழங்கினார் முதலமைச்சர் மு க அவர்களின் தலைமையில் இன்று மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நாற்பத்தைந்து அரசு மருத்துவமனைகளில் கூடுதல் கட்டடங்கள் கட்ட நூத்தி முப்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது திருச்சி பஞ்சாபூரில் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தை அமைச்சர் கே நேரு அவர்கள் திறந்து வைத்துள்ளார் புதுக்கோட்டை கோட்டையில் இரண்டாம் கட்ட அகலாய்வு நிறைவடைந்துள்ளது இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு தொல்பொருட்கள் கிடைத்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது யோகா இயற்கை மருத்துவம் படிப்பில் சேர வழியில் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது கடலூர் மயிலாடுதுறை நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு முதலமைச்சர் மு அவர்கள் ரயில் மூலமாக சென்னை திரும்பினார் கலைஞர் உரிமைத் தொகை கோரி ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மதுரையில் தாவேகா கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி உள்ள நிலையில் இம்மாநாட்டிற்கான பந்தல்கால் நடும் விழா சிறப்பு பூஜைகளுடன் நடைபெற்றது கல்லூரி மாணவர்களுக்கு விலையில்லா லேப்டாப் தரும் திட்டத்திற்கான டெண்டரில் மூன்று நிறுவனங்கள் விண்ணப்பம் அளித்துள்ளது வார இறுதி நாட்களை முன்னிட்டு ஜூலை பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகிய தேதிகளில் ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது மருத்துவக் கல்விகளை கொட்டினால் குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜூலை எட்டாம் தேதி முதல் சட்டத்திருத்தம் அமலுக்கு வந்ததாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது கீழ்பவானி வாய்க்காலில் முன்கூட்டியே தண்ணீர் திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் முத்துசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி ஆடி அமாவாசை முன்னிட்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது இதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ஆடிப்புறத்தை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் முதல்நிலைப் படிப்பிற்கு இன்று முதல் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் தொகுப்பூதிய ஊழியர்களுக்கு ஐந்து சதவீத ஊதிய உயர்வு என்று பள்ளிக் கல்வித்துறையின் மாநில திட்ட இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார் மேட்டூர் அணையின் நீர்வரத்து பதினேழாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து கனஅடியாக சரிந்துள்ளது கிராம ஊராட்சிகளில் அனுமதியில்லா கட்டடங்களுக்கு சீல் வைக்க ஊராட்சி நிர்வாக அலுவலர்களுக்கு தமிழ்நாடு அரசு அதிகாரம் வழங்கியுள்ளது ஈரோட்டில் வாடகை கார் உரிமையாளர்கள் இணைந்து கூட்டுறவு சங்க கால் டாக்ஸியை தொடங்கியுள்ளனர் தமிழ்நாட்டில் இளநிலை மருத்துவ படிப்பிற்கான கலந்தாய்வு ஜூலை முப்பதாம் தேதி தொடங்கப்பட உள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் அறிவித்துள்ளார் தமிழகத்தில் இன்று முதல் ஆறு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது மேலும் இன்று நீலகிரி கோவை தேனி திண்டுக்கல் தென்காசி திருவண்ணாமலை கடலூர் விழுப்புரம் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது நாதாக்கா தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் திருச்சி குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜரானார் மாநிலங்களவை எம்பியாக வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி நடிகர் கமலஹாசன் அவர்கள் பதவியேற்க உள்ள நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார் சிதம்பரம் அருகே கலைஞர் சிலையை முதலமைச்சர் முகஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார் போதிய பயணிகள் இல்லாததால் சென்னையில் ஆறு விமானங்கள் ஒரே நாளில் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது திருவெரும்பூரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தொடங்கி வைத்தார் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகே புதிய காலனி தொழில் பூங்கா அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்தார் அரசு கல்லூரிகளில் முதுநிலை படிப்புகளுக்கு விண்ணப்பிப்பதற்கு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அவகாசம் நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் செலியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் இந்திய விண்வெளி வீரர் சுபான்சி சுக்லா அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ தேர்வுகள் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது உள்ளது புதுமை தொழில் முனைவு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் உலகளாவிய திறன் மையமாக கோவை மாறி வருவதாக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தெரிவித்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவேறுகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்